Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்பவே டேஸ்டியாக குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி கோவக்காய் பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து காய்கறி வேண்டானே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக நடி நறுக்கிக்கோங்க. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டுறதா இருந்தால் இந்த சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணிங்கன்னா குழந்தைங்க வந்து எடுத்து சாப்பிட கஷ்டப்படுவாங்க. எல்லாருமே இப்போ எல்லா ஸ்கூல்லையுமே ஸ்பூன் வச்சு தான் சாப்பிட்றோம். அதை வச்சு அந்த நீள் வாக்கில் இருக்கிறத எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கூட்டு கூட சேர்ந்து அந்த பருப்புகளும் கடிபடும் போது நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கோவக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து தண்ணிலாம் சேர்க்காதீங்க. எண்ணெயிலே வதக்கிட்டு சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. அது வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அது நல்லா வெந்துடும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. இது நல்ல சுருளை வதங்கி வர்றது தெரியும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முன்னைக்கும் இப்போதுக்கும் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடியே உப்பு சேர்த்திங்கன்னா காய் வதங்க வதங்க அதோட அளவு குறையும் போது உப்பு கைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா வதங்கி வெந்ததுக்கு அப்புறமா உப்பு சேருங்க. இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டிக்கோங்க. நம்ம நல்ல பொடியாக தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் நல்லா வெந்துடும், பயப்படாதீங்க. இப்போ எல்லாம் ஒரு சேர வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னொரு தடவை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இருக்க விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கோவக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு.
விட்டோன்னு சின்னாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோவக்காய் பொரியல் வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.